லைக்குக்கு ஆசைப்பட்டு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அளவுக்கு அதிகமாக உணவை சாப்பிட்ட யூடியூபர் வயிறு சிதைந்து லைவில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சமூக வலைதளத்திற்கே தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க தயாராக உள்ள பலர் லைக்குகள் பெறவும் குறுகிய காலத்தில் பிரபலமடையவும் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராகி விடுகின்றனர். அதற்காக சேலஞ்ச் என்ற பெயரில் ஆபத்துகளை தானாய் தேடி சென்று குதிக்கின்றனர். சாகசங்களை மேற்கொள்வது, கமெண்ட்டுகளில் சொல்லும் செயல்களை வீடியோவாக வெளியிடுவது என பல சேலஞ்சுகள் அதில் அடங்கும். அதிலும் உணவை பிரதானமாக வைத்து செய்யப்படும் சேலஞ்சை மேற்கொள்ள ஆர்வமாயிருக்கும் ஃபுட்டிஸ் பலரும் இப்போது முக்பங் என்ற சேலஞ்சை வெறிக்கொண்டு செய்து வருகின்றனர். அதாவது கேமரா முன் வகை வகையான உணவுகளை படையலிட்டு அதனை ஒரே ஆளாக அமர்ந்து ருசிப்பதை வீடியோவாக வெளியிடுவதுதான் இந்த முக்பங் சேலஞ்ச். இந்த சேலஞ்ச் வீடியோக்கள் உலகளவில் படு ஃபேமஸ்.